அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24.5.2024 வெள்ளிக்கிழமை காலை 10:11க்கு பிறகு கேட்டை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மற்றவர்கள் உங்களை மதிக்கும் நாள். அப்படி அந்த மதிப்பினை பெறுகின்ற அளவுக்கு ஒரு வேலையை நீங்கள் வெற்றிகரமாக செய்யும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு வேலையால், நன்மை வேண்டி நீங்கள் செய்யும் ஒரு வேலையால் வேறு சிலர் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இந்த நாள் இப்படி இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இடையூறுகள் தோன்றும் நாள் இந்த நாள். கூடுதல் கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது உறவு, புது தொடக்கம், புது ஒப்பந்தம் நன்மையை செய்யும் நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகிய நண்பர்களிடையே அல்லது உறவுகளிடையே ஒரு சிறு கருத்து வேறுபாடு இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. பெரிதாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்கின்ற செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் செயல்களாக இன்று இருக்கும். நல்ல நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இவைகளால் நீங்கள் சற்றே துன்புறும் நாளாக காட்டுகிறது. கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வேலையை செய்யலாமா வேண்டாமா, செய்தால் நல்லதா கெட்டதா என்றெல்லாம் ஒரு தவிப்பு உங்களுக்கு இருந்தால் தாராளமாக செய்யுங்கள். ஏனென்றால் இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு, வெற்றி மட்டுமே உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் நல்லது, இகழ் உங்களை பாராட்டினால் நல்லது, திட்டினால் அந்த திட்டினை இன்று பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பாராட்டு மழையில் நீங்கள் நனையும் நாள் இந்த நாள். செய்த ஒரு வெற்றிகரமான செயலுக்காக இன்று பலராலும் பாராட்டப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை அடைய வேண்டும், எதை அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு வந்தீர்களோ அதை இன்று பெறுவீர்கள், அனுபவிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவுமே குறிப்பிட்ட காலத்தில் இன்று நடக்காது. வழக்கமாக 1 மணிக்கு சாப்பிடும் நபர் இன்று 3 மணிக்கு தான் சாப்பிடுவார். இப்படி காலம் தாழ்த்தி அதனால் ஒரு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். இன்று நீங்கள் இகழ்ச்சி அல்ல, புகழ்ச்சி பெறுவீர்கள். ஏனென்றால் இன்றைய தினம் உங்களது ஒரு முயற்சி அசாத்திய வெற்றியை கொடுப்பதால். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஏதொன்றும் செய்யாமல் இருந்தாலே ஓரளவுக்கு நல்லது நடந்திருக்கும். இதை நீங்கள் இப்படி செய்ததால் உள்ளதும் போய்விட்டதே என்று சொந்தங்கள் உங்கள் செயலை பற்றி உங்களிடம் சொல்லும் நாள் இந்த நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சென்றால் இப்படிதான் இருக்க வேண்டும். இதுபோல் பேசி யார்தான் தோற்க முடியும் என்று உங்கள் புகழை உங்களை சுற்றி இருப்பவர்கள் பேசும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி பேசக்கூடாது என்பதற்கு இன்று நீங்கள் உதாரணமாய் இருப்பீர்கள். சபையறிந்து பேச வேண்டும், இடம் பார்த்து என்ன பேச வேண்டுமோ அதை பேச வேண்டும். அதில் நீங்கள் கவனம் செலுத்தாத காரணத்தால் ஒரு சில நஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. உங்கள் நிலையில் ஒரு முன்னேற்றம் உண்டு. உயர்த்தி கொள்வீர்கள். அப்படி உயர்த்தி கொள்ளும் முயற்சியில் வெற்றியும் காண்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சோதனை தரும் நாள். கூடுதல் சுமையை சுமக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் நாள். சற்று கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா செலவீனங்கள் உண்டு. இன்றைய தினம் ஒரு மனசுக்கு சந்தோஷம் தராத ஒரு செய்தி உங்கள் காதில் விழலாம். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். எந்த செலவால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுமோ அந்த செலவு இன்று உங்களுக்கு நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். வெள்ளிக்காசு எதிர்பார்த்தீர்கள், கிடைத்தது தங்க காசுகள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதோர் லாபம் கிடைக்கவில்லை. நியாயமாக கிடைக்க வேண்டியது அதுவும் கிடைக்கவில்லை. செய்த செலவாவது வருமா என்றால் அதுவும் கேள்விக்குறியே. இப்படி இருப்பதால் சற்று கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனக்குறைவால் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்து ஒரு சில கஷ்டங்களை நஷ்டங்களை அடைவதற்கு வாய்ப்பு ஏற்படலாம். எனவே விழிப்புடன் இருக்க வேண்டும் இன்று. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.